கதிரவேலு வாத்தியார், இவருக்கு வயது 75. இவர் ஊரில் பாடசாலை கணக்கு வாத்தியாராக இருந்தவர். இவரது பிள்ளைகள் எல்லோரும் வெளிநாட்டிற்கு வந்ததினால் இவரையும் பிள்ளைகள் சிறிது காலத்திற்குள் வெளிநாட்டிற்கு ஸ்பான்சர் செய்து அழைத்து விட்டனர். ஆனால் அவருக்கு வதிவிட விசா கிடைக்கவில்லை. இதனால் இவருக்கான உதவி கொடுப்பனவுகள் இல்லாத நிலையில் பிள்ளைகள் பெரிதாக இவரை கவனிக்கவில்லை. இந்த நிலையில் யாருடைய கவனிப்பும் சரியாக இல்லாததால் மனம் விரக்தி அடைந்த கதிரவேலு தனது வயிற்று பசியை போக்க தெருவில் நின்று பலரிடம் கையேந்தி இருக்கிறார். கையேந்தும் வேளைகளில் இவர் இறைவனிடம் சொல்லிக் கொள்வது, கால்கள் வலிக்க நடக்கிறேன், கண்டவர்களிடம் கேட்கிறேன், உழைத்து வாழ வசதி இல்லை, உயிரை மாய்க்க மனசில்லை, என்னை மட்டும் ஏன் படைத்தாய் பிச்சைக்கார கடவுளே என்று கதிரவேலு புலம்பியவாறு நடந்து கொள்கிறார்.